ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக விளையாட போகிற 4 மற்றும் 5 டெஸ்ட் போட்டியை இந்திய அணி தாங்க வெல்லும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பயங்கரமாக பிளான் போட்டு வச்சுருக்கோம் ஆஸ்திரேலியாவுக்கு. கண்டிப்பாக அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி நாங்கள் ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணிக்கே சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர். சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசுகிறார், ஏது பேசுகிறார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வர 26 பார்த்தீங்கன்னா India versus Australia 4th test போட்டி மெல்போர்ன் மைதானத்தில் நடக்க போகுது. அது குறித்து நீ காலையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கௌதம் கம்பீர் கட்டாயம் எங்களுக்கு ரெண்டு போட்டி ரொம்ப முக்கியமான போட்டி. முதல் டார்கெட் எங்களது 4வது டெஸ்ட் போட்டி வெற்றி பெறணும். அதுக்காக நாங்கள் கண்டிப்பாக நெட்டில் நல்லா ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க எங்கள் அணி வீரர்கள். விராட் கோலி, ரோஹித் சர்மா நெட்டில் ரொம்பவே அபாரமாக விளையாடுறாங்க. கண்டிப்பாக அவங்களோட சம்பவம் இந்த டெஸ்ட் போட்டியில் 4வது டெஸ்ட் போட்டியில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு நல்ல பிளான் போட்டு வச்சுருக்கோம். கண்டிப்பாக அத்தை நாங்கள் ஆஸ்திரேலியா கிட்ட எக்ஸிக்யூட் பண்ணி இந்த போட்டியை கட்டாய வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கம்பீர் பேசியிருக்காப்புல. என்ன பிளானாக இருக்கும் வாத்தியாரே, இதுவா வாத்தியாரே அதுவா, அந்த மாதிரி யோசிக்க வேண்டியது வச்சுட்டாரு நம்ம கௌதம் கம்பீர். பார்க்கலாம், ஏதோ பிளான் போட்டிருக்காரு. நீங்கள் பிளான்லாம் போடுங்க, ஆனால் அங்கே ஒருத்தர் இருக்காருங்க டிராவிஸ் ஹெட்டுன்னு சொல்லிட்டு, அவர் வந்து நீ எப்படின்னா பால் போடு நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிற ஆள். அவருக்கு முதல்ல ஒரு ஸ்கெட்ச் பண்ணணும். அதே மாதிரி ஸ்டாக்கை எப்படி ஆடுறேன்னு சொல்லிட்டு பேட்ஸ்மேன் கண்டிப்பாக பயிற்சி எடுத்து ஆகணுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு அவர் ஓவர் போட ஆரம்பிச்சார்னா அவர் ஸ்பெல்லில் ஒரு 5 ஓவர் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க கடக்கிறது. அதனால் அந்த 5 ஓவர் கடந்துட்டா ஓரளவுக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டா அவர் மனசு விட்டுருவார். அதனால் அந்த 5 ஓவர் எப்படி ஆடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். நம்ம வாத்தியார் கௌதம் கம்பீர் வாத்தியார் என்ன பிளான் போட்டு வச்சிருக்காருன்னு சொல்ல பார்க்கலாம். அது இன்னொன்று ஒன்று சொன்னார் பாருங்க, விராட் கோலி ரோஹித் சர்மா ரொம்ப அபாரமாக நெட்டில் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே, கிங் கோலி ஓகே அவர் வந்துடுவார், கம்பேக் சொல்லலாம். ரோஹித் சர்மா டெஸ்ட் மேட்சுக்கு ஒரு சூட்டபிள் இல்லாத பிளேயருங்க. அது ஓப்பனாக சொன்ன இந்தியன் கேப்டனாக இருக்கட்டும் யாரனா இருக்கட்டும் ஒரு சூட்டபிள் இல்லாத ஒரு பிளேயர் தான். அவர் ஃபார்முக்கு வந்தால் அவர் எப்படி வந்து இதில் ஃபார்முக்கு வர முடியும்? இதே ODI T20 சொல்கிறீங்களா, அதில் வேணால் அதை அடித்து வரலாம். இவர் ஹிட்மேன், அதனால் டெஸ்ட்டுக்கெலாம் இவர் சூட்டபிள் இல்லை. ஏதோ கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு, ஏதோ ஃபார்முக்கு வருவார் சொல்லிட்டு பார்க்கலாம், வெயிட் பண்ணி. எனக்கு தெரிஞ்சு கேட்டால் அவர் வந்தாருன்னா கொஞ்சம் அதிரடியாக ஆட்டு 20 பால் 30 40 அடிச்சுட்டு போனால் அதே டீமுக்கு செய்கிற பெரிய உதவி தான் என்ன கேட்டால். பார்க்கலாம், ஏதோ பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க, ஏதோ பிளான்லாம் போட்டிருக்காங்களா பார்க்கலாம். ஆனால் டிராவிஸ் ஹெட்டு அவரை மட்டும்தாங்க நம்ம தூக்கணும், மெயின் டார்கெட்டு. அவரை தூக்கினால ஓரளவுக்கு ஆஸ்திரேலியா அணியே கொஞ்சம் வீழ்த்தின மாரி தான். வெயிட் பண்ணி பார்க்கணும் இந்திய அணி அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதேமாதிரி பிளேயிங் லெவல் எதனா சேஞ்சஸ் வருதான்னு சொல்லிட்டு பார்க்கணுங்க. ஏன்னா இந்திய அணி சேம் பிளேயிங் லெவல் தான், வேறு யாரும் எடுக்க முடியல. ஏன்னா படிக்கல், சஃப்ராஸ் கான் இவங்க தான் இருக்காங்க. இவங்கள எடுத்துகிட்டு வந்தால் நீ கில்லே மேலுப்பான்னு நினைப்பேன். அந்த மாதிரி ஒரு இவங்க ஆஸ்திரேலியா பிச்சில் ஆடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு தான் அவங்க குவாலிட்டி, அந்தளவுக்கு தான் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ். அதனால் பிளேயிங் லெவலில் பெருசாக எதுவும் சேஞ்சஸ் இருக்காது. என்னை கேட்டால் ஆகாஷ் தீப் இருப்பார், ஏன்னா நல்லா பண்ணியிருக்கார். வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிளேயிங் லெவலும் கூடி சீக்கிரம் வந்துடும் நாளைக்கு நாளான்னைக்கு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி அந்த அடுத்த வார நான்காவது டெஸ்ட் போட்டி கௌதம் கம்பீர் சொன்ன மாரி வெற்றி பெறுமா பெறாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.